வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரவணன் வந்து அங்கே போய் விசாரிக்கிறாப்புல, டேய் நீ தான் வாங்கியிருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், மரியாதையாக சொல்ல புரியா இல்லையா, நீயா கொடுத்துட்டேன்னா இந்த பிரச்சனையில் ஒன்றை நான் எதுவும் கோத்து விட மாட்டேன்னு சரவணன் வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல என்னது பத்து ரூபா கொடுத்து வாங்கியிருக்கோம், இவங்க என்ன இப்படியெல்லாம் வந்து கரெக்டாக வந்து கேள்வி கேட்குறாங்களே. சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, நான் இப்போ தான் சார் வெளியில் வந்திருக்கேன், அப்படி இருக்கும்போது திருப்பி எதுக்கு சார் நான் அதே மாதிரி ஏதாவது செஞ்சு திருப்பி மாட்டிப்பேனா? இங்கே நான் நாகரிகமாக தொழில் மேலே பயபக்தியோட நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் சார், எனக்கும் அந்த சம்பந்தத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, நீங்கள் வேறு எங்கேயாவது போய் விசாரிங்க. ஏண்டா உனக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்தேன்னா ஒரு நாளைக்கு ஐயாயிரம் கிடைச்சாலே பெரிய விஷயம், ஆனால் நீ வந்து அங்கே வேலை பார்த்தேன்னா பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் கிடைக்கும் ஒரு நாளைக்கே. அப்படி இருக்கும்போது நீ எதுக்குடா ஆசைப்படுவ? சார் அப்படியெல்லாம் இல்லை சார், நான் நேர்மையாக திருந்திட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. திருந்துறவன் எவனும் திருந்திட்டேன் நல்லவன்னு சொல்ல மாட்டான்டா, உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு தாண்டா அடிக்கடி அந்த வார்த்தை வந்து தேவைப்படும் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சரவணன். இப்போ நீயா ஒத்துக்கிறியா இல்லையா? சார் திருந்துறவனை திருப்பியும் வந்து உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் என் கடை என் வீடு எல்லா இடத்துலையும் வந்து தேடிக்கங்க சார், எனக்கு கவலையே இல்லை. ஆனால் என் மனசு வந்து கஷ்டப்படுத்தாதீங்க, ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்னை தேடியே வந்துக்கிட்டு இருந்தால் நான் எப்படி சார் திருந்த முடியும்? நான் நல்லவனாக இருந்தால் கூட நீங்கள் என்னை மாற்றிடுவீங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி கராராக வந்து சொன்னோன்னே, என்ன இவன் இப்படியெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான், சரி வராதோ அப்படின்னு சொல்லிட்டு சரி ஆனால் எனக்கு உன் மேலே சந்தேகம் போவே இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து சரவணன் மட்டுக்கும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்டாக நம்மளை தேடியே வந்து விசாரிக்கிறாங்க. நல்ல வேலை நம்ம வேறு இடத்துல வச்சுருந்ததுனால இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பேசி அனுப்பிச்சி வச்சாச்சு. ஆனால் இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தான் தெரிஞ்சிச்சு, நம்மளை சும்மா விட மாட்டாங்க, திருப்பி வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தூக்கி உள்ளே வச்சிருவாங்களே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து மயில் வாகனத்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க சரவணன். என்ன சார் எதுவும் விஷயம் எதுவும் கேள்விப்பட்டீங்களா? அவன் ரொம்ப கராராக சாதிக்கிறான் சார், அடித்து விசாரிக்க வேண்டியதானே. அடித்து விசாரிச்சாச்சு, அவன் சொன்னதே தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப திருந்துற மாதிரி கதை விட்டுக்கிட்டு இருக்கான். அவன் பொய் சொல்கிறாங்கிறது தெரியுது, அதை கையும் களவுமாக பிடிச்சாதான் உண்டு. அவன்கிட்ட இருக்கிறது எங்கே இருக்குன்னு தெரியல, வீட்லேயும் தேடிக்கங்க என் இடத்துலையும் தேடிக்கங்கன்னு சொல்கிறப்பயே வந்து தெரிஞ்சு போச்சு அவன் வேறு எங்கேயோ பதுக்கி வச்சிருக்கான்னு. இப்போ நம்ம என்ன பண்ணுறது, நமக்கு வேறு உடனே வர தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு தெரிஞ்சு மயில் வாகனம், நீங்கள் மாறு வேஷத்தில் போயிட்டு அவன்கிட்ட கேட்டு பாருங்கள், ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா தரேன்னு கூட சொல்லுங்கள். அவன் ஒரு வேளை வச்சுருந்தானா இந்த விஷயத்தில் நம்ம தப்பிக்கணும்னா பத்து ரூபா போட்டு வாங்கணும், இப்போ கொஞ்சம் கைகளை வந்து காசும் வந்து புரள ஆரம்பிச்சிருச்சுன்னு விற்றுருவான், நீங்கள் வேணால் கேளுங்கன்னு சொன்னோன்னே சரி சார், ஆனால் அவன் எப்படி இருந்தாலும் வச்சுருப்பான்னு நினைக்கிறீங்களா? அவனை விட்டால் இங்கே வேறு யாரும் வந்து வாங்க மாட்டாங்க, பார்க்கலாம், ஏன்னா அவனும் நீங்கள் சொன்ன முத்துவேலும் ஒரே தோஸ்துங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அப்போ நான் நிச்சயம் அவன்கிட்ட தான் சார் இருக்கும், நான் மாறு வேஷத்தில் போகிறேன்னு சொல்லிட்டு முடியெல்லாம் சுருட்ட முடி மாதிரி வச்சுக்கிட்டு வெளிநாட்டிலேருந்து வந்த மாதிரி அப்படியே தன்னை வந்து மாற்றிக்கிறாரு. கோட் சூட்லாம் போட்டுட்டு நம்ம மயில் வாகனம் செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் அப்பன்னு பார்த்து யதார்த்தமாக அவங்க கடைக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க.
வந்துக்கிட்டு இருக்கிறப்ப நான் உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, என்னடா அது எப்படிடா இதை கைமாற்றி விடுறது, ஒன்றும் புரியாமல் இருக்கோமே, நம்ம இங்கேயே வச்சுக்கிட்டே இருந்தால் பிரச்சனையாயிடுமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும் போது கரெக்டாக ஒருத்தர் வந்து வராப்புல, நம்ம மயில் வாகனம் எனக்கு தேவைப்படுது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப, ஒருவேளை இவர் அதிகாரி அமுச்சு வச்ச ஆளாக இருந்தால் என்ன பண்ணுறது, இல்லைன்னு சொல்லி அமுச்சு வச்சுருவோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நீங்கள் கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க, ஆனால் இப்போ நான் அந்த மாதிரி வேலையெல்லாம் இப்போ பார்க்கறதில்ல, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் ஒன்றும் அதிகாரி சொல்லியெல்லாம் இங்கே வரல, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, எனக்கு தேவைப்படுது, உனக்கு ஒரு விஷயம் கிடைக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி எனக்கும் ஒரு விஷயம் வந்து கிடைக்கும், தயவு செஞ்சு எவ்வளோ பணம் வேணான்னு கேளு நான் தரேங்கிற மாதிரி அந்த இடத்துல மயில் வாகனம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே எனக்கு தெரியாது தம்பி, தேவையில்லாமல் இனிமேட்டு நான் எந்த தொழிலையும் வந்து ஈடுபடுற மாதிரி இல்லைன்னு சொல்லி கட்டு கழிக்கிறதுல தான் நம்ம அந்த ஒரு நபர் குறியாக இருக்காப்புல. மயில் வாகனம் உடனே கேட்குறாங்க, சரி அதுக்கப்புறம் என்ன, நான் வேறு ஆள்கிட்ட போய் வாங்கிக்க போகிறேன், உன்கிட்ட கொடுத்தாலும் காசு தான், அவங்கக்கிட்ட கொடுத்தாலும் காசு தான், நீ வேணான்னு சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு அங்கே இருந்துக்கிட்டே வந்து இன்னொருத்தருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. நான் ஒரு நாற்பது லட்ச ரூபா பணம் வச்சுருக்கேன், அதை கொடுத்துட்டு வாங்கிக்கலாம் தான் நினச்சேன், ஆனால் என்ன பண்ணுறது, நீங்கள் ஒத்து வரல, சரி நான் வந்து வேறு ஏதாவது ஏற்பாடு பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு தள்ளி நின்று போகிறாங்க. மயில் வாகனம் நல்லாவே வந்து ஆசையை வந்து தூண்டி விட்டுறாங்க. அவங்க யோசிக்கிறாங்க, இப்போ வேறு அதிகாரி வேறு இங்கேயும் அங்கேயும் வந்துட்டு வந்துட்டு போயிட்டே இருக்காங்க, நம்ம வேறு கையில் வச்சுக்கிட்டு இருக்கோம், இவன் வேறு நாற்பது ரூபா தரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், நமக்கு மூணு மடங்கு ப்ராஃபிட் மட்டும் கிடைக்கும், என்னடா இது, இவன் உண்மையிலேயே யார் என்ன ஏதுன்னு விசாரிக்கணும், பார்க்குறதுக்கு கூட வெளிநாட்டிலேருந்து வந்த மாதிரி தான் இருக்கான், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சரவணன் கிட்ட வந்து பேசுகிறாங்க, என்ன அவனுக்கு சந்தேகம் வந்துச்சா அப்படின்னு சொல்லும்போது, சந்தேகம்லாம் வரலை, இருந்தாலும் அவன் என்கிட்ட அது மாதிரிலாம் கிடையாதுன்னு இன்னமும் சாதிக்கிறான், பணம் தரேன்னு சொன்னீங்களா, ஆ சொன்னப்போ கூட எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி நீங்கள் ரெடி பண்ணி என்னை அனுப்பிச்சி வச்சுருந்தீங்கன்னு அவன் சந்தேகப்படுறான். சரி நான் வேற ஒருத்தன்ட்ட வந்து டீல் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு கை கொடுத்துட்டு வாங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், உங்களை தேடி அவன் வருவான், உங்கள் ஃபோன் நம்பர் வேணாலும் கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. டக்கு டக்குன்னு வந்து மயில் வாகனம் வந்து பேசுகிறாங்க. சரி நீங்கள் எதுக்கோ அச்சப்படுறீங்க, சரி என்ன ஏதுன்னு தெரியுது, என்னோடய ஃபோன் நம்பர் இதுதான் அப்படின்னு சொல்லி கார்டில் விசிட்டிங் கார்டில் ஃபோன் நம்பர் வந்து கொடுத்துட்டு அப்படியே வராங்க. ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், சாயங்காலம் வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன்னு சொல்லிட்டு அப்படியே மாதம் வந்து வந்துடுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மயில் வாகனத்துக்கிட்ட சரவணன் வந்து பேசுகிறாங்க. அவன் எதுவும் வந்து பிடிமானமாக கொடுத்து பேச மாட்டேங்கிறான், ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கீங்களே பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும். சுற்று வட்டாரத்தில் யாரும் அதிகாரி இருக்காங்களான்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து யாருமே இல்லைன்னு தெரியுதா தெரியுது. என்னடா அது, கை கிடச்ச வேண்டிய பணத்தை இப்படி அநியாயமாக விட்டுட்டோமோ, இப்போ அவர் வேற வந்து நம்மளையே பார்த்துக்கிட்டே இருக்காப்புல, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம அமைதியாக இருக்கிறது தான் நல்லதுன்னு தோணுச்சுனாலும் இன்னொரு பக்கம் பணம் கிடச்சிச்சின்னா நல்லாயிருக்கும், நம்ம இந்த விஷயத்துலேருந்து கம்ப்ளீட்டாக வெளியில் வந்துடலாம், அதுக்கப்புறம் அவன் மாட்டினானா அது அவனோட பஞ்சாயத்து, நம்மளோட பஞ்சாயத்து கிடையாதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல அந்த ஒரு நபர்.
இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது திருப்பியும் அவன் எப்படி இருந்தாலும் இருக்கிற இடத்த நோக்கி போவான்னு சொல்லிட்டு சரவணன் கரெக்டாக யூகிச்சு வச்சுருந்தாங்க. சரி நம்ம முதல்ல எடுப்போம், எடுத்துட்டு அவனுக்கு ஃபோன் பண்ணி திருப்பி வந்து வாங்கிக்க சொல்லுவோம், பார்ப்போம் அவன் பின்னாடி யார் யாரெல்லாம் வராங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து புத்திசாலித்தனமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. உடனே வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க. எனக்கு பக்கத்தில் வேலை இருக்குது, பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொன்னோன்னே, சார் நீங்கள் சொன்னது எல்லாம் கரெக்டு தான் சார், இப்போ அவன் அந்த சிலை இருக்கிற இடத்துக்கு தான் சார் வேக வேகமாக போயிட்டுருக்கான். சூப்பர் சார், ஆமாம் நீங்கள் தான் நாற்பது ரூபா தரேன்னு சொல்லியிருக்கீங்களே, அவன் என்ன சும்மா விடுவான், அவெல்லாம் வாங்காமல் விட மாட்டான், நிச்சயம் அவன் மாட்டிக்க தான் போகிறான். அவன் புத்திசாலித்தனமாக இந்த வாட்டி ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்கான், அவன் மாட்டட்டும், அதுக்கப்புறம் நான் யார் என்ன ஏதுன்னு அவனுக்கு நான் காட்டுறேங்கிற மாதிரி சரவணன் வந்து சூப்பராக மாதம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து மயில் வாகனத்துக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. யார் நீ அப்படின்னு சொல்லும்போது, இப்போ தான் நான் கடைக்கு வந்திருந்தீங்க, ஆ சொல்லுங்கள் என்ன விஷயம், ஆல்ரெடி நான் ஒருத்தர்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மயில் வாகனம் புத்திசாலித்தனமாக வந்து சமாளிச்சிட்டு இருக்காங்க. அவர் கூட என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு தான் இருக்கார், உங்களுக்கு தோதுப்பட்டா சொல்லுங்கள், அவர்கிட்ட அப்புறம் நான் போயிட்டேன்னா நிச்சயம் வந்து உங்களுக்கு நான் ஆஃபர் கொடுக்க முடியாது. சரி சரி அதெல்லாம் போகாதீங்க, என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்பிக்கை கொடுக்குற மாதிரி பேசுகிறாங்க. சார் உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு, நீங்கள் என்னை மாட்டி விட்டுற மாட்டீங்களே, நான் எதுக்குப்பா உன்னெல்லாம் மாட்டி விட போகிறேன், எனக்கு தேவையானதை நீ கொடுக்க போகிற, உனக்கு தேவையானதை நான் வந்து தரப்போகிறேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மயில் வாகனம் வந்து புத்திசாலித்தனமாக வந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. எங்கே வரணும்னு சொல்லுப்பா, எனக்கும் வந்து ரொம்ப நாளாக இங்கேயே இருக்கிறது எனக்கும் கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது, டக்கு டக்குன்னு நானும் என் ஊருக்கு போகணும்ல அப்படின்னு சொல்லும்போது, சரி நான் இன்னைக்கு இப்பயே தரேங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இந்த இடத்துக்கு வந்துருங்கன்னு சரவணன் கிட்ட இந்த விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க. சார் அவனே வந்து வாலண்டரியாக வந்து வாங்கன்னு சொல்லி சொல்லிட்டான். அப்படி இருக்கும்போது அவன் நமக்கு தேவையானதை தான் தரானா இல்லை வேறு எதுவும் வச்சுருக்கானான்னு தெரியலையா, முதல்ல அதை பார்க்கணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆமாம் அந்த பிரச்சனை வேற இருக்குல்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மயில் வாகனமும் சரவணனும் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கார்த்தி வந்து கேட்குறாங்க, நம்ம திட்டம்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக தான் போயிட்டுருக்கு, அவனே வந்து வலையில் வந்து சிக்கிட்டான் அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம ராஜாக்கு அப்படியே வந்து தகவல் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொல்லி முடித்த உடனே சூப்பர் கரெக்டாக தான் வந்து போயிட்டுருக்கீங்க, நீங்களும் போங்க, நானும் அந்த இடத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து யோசிக்கிறாங்க. சிவனாண்டியும் ஒரு பக்கம் முத்துவேலும், சித்தப்பா எப்படியோ நம்மளை இந்த விஷயத்தில் யாராலையும் மாட்டி விட முடியாது, நம்ம எப்படி இருந்தாலும் தப்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி தப்பு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் எல்லாரையும் வந்து பிடிச்சி திருப்பி உள்ளே வைக்க போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.